திமுக தலைவர் மு க ஸ்டாலினை விமர்சிக்க முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு தகுதி இல்லை என உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது மண்டல செய்தியாளர் ரியாஸ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தேர்தல் பிரச்சாரத்துல திமுக பொறுத்த வரைக்கும் நட்சத்திரமா மின்னிட்டு இருக்கிறார், அதாவது உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு நினைச்சிருக்காரு. சார் வணக்கம் சார். இப்போ பல்வேறு பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு இருக்கீங்க, மக்கள் மத்தியில் எப்படி இருக்கு சார்?
மிகப்பெரிய வரவேற்புங்க. கிட்டத்தட்ட எட்டு நாளில் பதினோரு பாராளுமன்ற தொகுதி கவர் பண்ணியாச்சு. எல்லா இடத்துலையும் பெரிய வரவேற்பு. வந்து முக்கியமாக இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சருடைய தொகுதி எடப்பாடியில் பிரச்சாரம் பண்ண மக்கள் பெருங்கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா அவருடைய சொந்த தொகுதியில் தினமும் தண்ணீர் பிரச்சனைனால பெண்கள் வந்து தண்ணி கிடைக்காம போராட்டம் பண்ணுறாங்க. இதை வந்து கண்டிப்பாக இந்த இந்த தேர்தலுடைய முடிவில் எதிரொலிக்கும் நான் நினைக்கிறேன்.
சார், இது உங்களுக்கு முதல் தேர்தல் பிரச்சாரம். ஸோ கலைஞருடைய அதே போல ஸ்டாலினுடைய என்ன விஷயம் நீங்க கத்துக்கிட்டீங்க? இந்த பிரச்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு?
தேர்தல் வருதோ இல்லையோ, எப்போவுமே மக்களோட மக்களாக மக்களுடைய பிரச்சனைகளை கலந்துக்கிட்டு அதுக்காக போராட்டம் பண்ணுற இயக்கம் ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி திராவிட முன்னேற்ற கழகம். அதை நான் த தலைவர்கிட்ட கற்றுக்கிட்டது. எப்பவுமே மக்கள்கிட்ட போய் சண்டை போய் அவங்கக்கிட்ட கலந்துக்கிட்டாதான், மக்களை போய் பார்த்தா தான் மக்களுடைய பிரச்சனைகளை தெரியும்.
சார், தொடர்ந்து பிரச்சாரம் கூட்டங்கள்ல முதல்வர் வந்து கடுமையான விமர்சனம் முன் வச்சு வந்துருக்காரு. குறிப்பா உங்களை பத்தியும் ஸ்டாலின் அவர்களை பத்தியும் கடுமையான விமர்சனம் முன் வந்துட்டு இருக்காரு. அது நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க சார்? நீங்க
அதுதான் என்னோட பேச்சில் நான் சொல்லியிருக்கேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது வருட உழைப்பில் வந்தவர் நம்முடைய தலைவர் அவர்கள். அவரை பற்றி விமர்சனிக்கிறதுக்கு தகுதி கூட இல்லாதவர் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏன்னா இவர் முதல்வரானதே வந்து மோடி போட்ட பிச்சை. அதனால இவருக்கு வந்து நம்மளோட தலை என்ன விமர்சிக்கட்டும், ஆனால் தலைவர்களை விமர்ச விமர்சிக்கிறதுக்கு இவருக்கு தகுதியே கிடையாது. நான் சொல்லியிருக்கேன், எந்த ஒரு கிராமத்துக்கு வேணால் வாங்க, நானும் வரேன். மக்கள் யாரை பார்க்க உங்க உங்களை பார்க்க வராங்களா இல்லை என்ன சந்திக்க வராங்களான்னு கேட்டிருக்கேன்.
சார், இந்த பிரச்சாரங்கள்ல எதை முன் இப்ப மக்கள் பார்க்கும்போது மக்கள் மனநிலை எப்படி இருக்கு சார்?
ஏப்ரல் பதினெட்டு மோடிக்கு கெட் அவுட், அதுதான் வந்து எங்களுடைய முதல் வார்த்தையாக இருக்குது. மக்கள் வந்து மோடி அவர்கள் மீது மிகப்பெரிய ஒரு கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா அஞ்சு வருஷமா தமிழ்நாட்டை திரும்பி கூட பார்க்கல. இப்போ இந்த தேர்தல்னோடனே வந்துட்டாங்க. மோடி எதிர்ப்பு அலை எல்லா இடத்துலையும் இருக்கு. நன்றி.